அனைவருக்கும் வணக்கம். நாம் அகப்பேய்ச்சித்தர் பாடியருளிய மெய்ஞான பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற நற்கருத்துக்களை எளிய விளக்கத்தின் மூலமாக அகப்பேய்ச்சித்தர் நமக்கு புரியப்படுத்துகிறார். பொதுவாக எண்ணங்கள் உற்பத்தியாகக்கூடிய மனம் புலன்கள் வழியாக சலிக்கும் போது எல்லா வகையான துன்பங்களும் ஏற்படுகின்றன. புலன்கள் எப்போது ஒடுங்குகின்றனவோ அப்பொழுது மாத்திரமே உண்மையான மௌனம் என்பது மனத்திற்கு வாய்க்கிறது என்று சொன்ன கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். இன்றைய பதிவிலேயும் அதி உன்னதமான கருத்துக்கள் தொடர்ந்து வர இருக்கின்றன. வெள்ளை கருப்பாமோ அகப்பேய் வெள்ளியும் செம்பாமோ, உள்ளது உண்டோடி அகப்பேய் உன் ஆணை கண்டாயே. வெள்ளை கருப்பாக மாறுமா? வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் தாமாகவே கருப்பாக மாறுமா என்றால் மாறாது. வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய வெள்ளியை தங்கமாக மாற்றிவிட முடியுமா என்றால் முடியாது. சரி, வெள்ளியை செம்பாக மாற்ற முடியுமா? முடியாது. இப்படி இந்த மனிதர்கள் உலோகங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய ரசிதமாற்று வித்தையை சித்தர்கள் செய்கிறார்கள் என்று கருதி காடு மலை வனாந்தரங்களிலே தங்கியிருக்கக்கூடிய சித்தர்களை பார்த்து அவர்களிடத்தில் இருந்து ஞானத்தை கேட்டு பெறுவதற்கு பதிலாக ரசிதமாற்று வித்தையை கற்றுக்கொள்ளவே முயற்சி காட்டினார்கள். அதன்றியும் தங்களுடைய துன்பத்தை தீர்த்துக் கொள்வதற்காக சித்தர்களிடமிருந்து தங்கம் செய்து வாங்கி செல்ல வேண்டும் என்று கருதியும் அந்நாட்களிலே பலர் இருந்தார்கள். இந்த எண்ணம் தவறானது என்று அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். உண்மை என்னவென்றால் அதது அததன் நிலையிலேயே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். வெள்ளை கருப்பாக மாறாது, வெள்ளி செம்பாக மாறாது. இதை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த கருத்துக்களை பற்றி பார்க்கும்போது போகமாமுனிவருடைய போகர் 7000 என்கிற நூலிலே நாம் பார்த்த ஒன்று நினைவுக்கு வருகிறது. ஒரு சமயம் போகர் காட்டு வழியே பயணம் செய்து அலுத்து களைத்தவராக ஒரு கிராமத்திற்குள்ளே நுழைந்தார். அந்த கிராமத்திலே அக்கரகாரத்திலே நிறைய அந்தணர்கள் மந்திர பாராயணம் செய்து பழகி கொண்டிருந்தார்கள். யாகம் கோமம் ஆகியவற்றை செய்தபடியும் பழகி கொண்டிருந்தார்கள். அங்கே வந்த போகர் தனக்கு மிகவும் களைப்பாகவும் பசியாகவும் இருப்பதாகவும் சிறிது உணவும் தண்ணீரும் தரும்படியாகவும் கேட்டார். போடா சூத்திர பயலே என்று அவரை அடித்து விரட்டினார்கள்.
என்ன இந்த மனிதர்கள் இப்படி இருக்கிறார்களே என்று வேதனை கொண்ட போகமாமுனிவர் அங்கே ஓடிக்கொண்டிருந்த ஒரு பூனையை பிடித்து அதன் காதிலே ஏதோ சில மந்திரங்களை சொன்னார். அந்த பூனை வேகமாக ஓடிச் சென்று அந்தணர்களுக்கு நடுவிலே உட்கார்ந்து கொண்டு ஜாஜ்வல்யமாக அவர்கள் என்ன மந்திரங்களை சொன்னார்களோ அதே மந்திரங்களை சொல்ல ஆரம்பித்தது. இந்த அதிசயத்தை பார்த்து மிரண்டு போன அங்கிருந்த அந்தணர்கள் தங்களுடைய தவறுக்காக வருந்தி, இவர் யாரோ மகான் போல இருக்கிறது என்று அவரிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்டு தாங்கள் யார் என்று கேட்டார்கள். தன்னை போகர் என்று போகமாமுனிவர் அறிவித்துக் கொண்டார். நாங்கள் எல்லாம் மிகவும் துன்பப்படுகிறோம், எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்டார்கள். ஒரு எறும்பு துண்டை கொண்டு வாருங்கள், தங்கமாக்கி தருகிறேன், அதை வைத்து பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று போகர் சொன்னார். சற்றைக்கெல்லாம் எல்லா வீடுகளிலும் இருந்த அனைத்து எறும்பு பொருட்களும் மலையாக கொண்டு வந்து குவிக்கப்பட்டு விட்டன. இந்த மனிதர்களின் இந்த நிலையை பார்த்து வேதனை கொண்ட போகமாமுனிவர் தன் கையிலே இருந்த ஸ்பரிசவேதி என்கிற குளிகையை கொண்டு அனைத்து இரும்பையும் தங்கமாக்கிவிட்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றார் என்பதாக அவருடைய நூலிலே குறிப்பு காணப்படுகிறது. ஞானிகள் மகான்களை பார்த்தாலும் கூட இந்த மனிதர்களுடைய மனம் என்னவோ கீழான விடயங்களுக்குத்தான் அவர்களிடத்திலே செல்லுகின்றனவே அல்லாது நல்ல விடயங்களை நாடி செல்வதில்லை. இன்றைய நாளிலேயும் சித்தர் பீடங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சித்தர்களின் சமாதி பீடங்களுக்கு அங்கே சென்று ஞானத்தை தர வேண்டும் என்று வேண்டுவதற்கு பதிலாக குழந்தை வரம் வேண்டும், திருமண வரம் வேண்டும், மகிழுந்துகள் வாங்க வேண்டும், மாட மாளிகை கூட கோபுரம் கட்ட வேண்டும், இப்படிப்பட்ட பிரார்த்தனைகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மாற மாட்டார்கள். அகப்பை சித்தருடைய பாடலும் இதையே தான் சுட்டி காட்டுகிறது. அறிவுள் மண்ணுமடி அகப்பை ஆதாரம் இல்லையடி, அறிவு பாசமடி அகப்பை அருளது கண்டாயே. அறிவு என்று மனிதர்கள் எதை கருதி இருக்கிறார்கள்? புத்தகங்களை வாசித்து அதன் மூலமாக பெற்ற அறிவை அறிவு என்று கருதுகிறார்களா? அல்லது புத்தகத்திலே படித்ததை செயல்முறைப்படுத்தி பார்த்து சம்பாதித்துக் கொண்ட பட்டறிவை அறிவு என்று சொல்லுகிறார்களா? எதை அறிவு என்று இந்த மனிதர்கள் கருதி இருக்கிறார்கள் என்று பார்த்தால், உள்ளபடியே இந்த உலகிலே புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகத்தையும் இந்த உலகத்தின் மூலமாக கற்றுக்கொண்ட கல்வியையும் அறிவு என்று கொள்ள முடியாது. தன்னை அறியும் அறிவே அறிவு என்று சித்தர்கள் சொல்லுகிறார்கள். இந்த உலக மக்கள் கருதி இருக்கக்கூடிய கல்விகள் எல்லாம் பொய்யான மாயக்கல்விகள். இந்த கல்விகளை கொண்டு முத்தி மோட்சத்தை பெற முடியாது. முத்தியை பெற வேண்டும் என்றால் மனிதர்கள் கற்க வேண்டிய கல்வி ஞானக்கல்வி, வாசிக்கல்வி, தனக்குள் இருக்கும் ஜீவனை மேன்மைப்படுத்தக்கூடிய கல்வி. அந்த கல்வியைத்தான் கற்க வேண்டும். அந்த கல்வி முன்னேற்றத்தை ஏற்றத்தை கொடுக்கும். அதன் மூலமாக பராபரத்தின் அருளையும் பெற முடியும். உலகியல் கல்வி என்பது வெறும் பாசத்திலே கால் வைத்து வழுக்கி விழக்கூடிய நிலையை கொடுக்கும். உலகியல் சார்ந்த கல்வி எந்த வகையிலும் பயன் கொடுக்காது என்பதே இப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது.
வாசியில் ஏறியதடி அகப்பேய் வான்பொருள் தேடாயோ, வாசியில் ஏறினாலும் அகப்பேய் வாராது சொன்னேனே. வாசியை பழகிவிட்டால் மாத்திரம் ஒருவனுக்கு ஞானம் கிடைத்து விடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. வாசி என்பது ஒரு வகையான பிராணாயாம பயிற்சி, அதாவது மூச்சு பயிற்சி. காற்றை இப்படி ஏற்றி இறக்குதல் என்கிற பிராணாயாம பயிற்சி. ஒருவன் ஒரு நாளிலே 8 மணி நேரத்திற்கு வாசி பிராணாயாமத்தை பயில்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். வெறுமனே காற்றை ஏற்றி இறக்கி செய்யக்கூடிய பயிற்சியை செய்ததனால் மாத்திரம் அவனுக்கு ஞானம் கிடைத்து விடாது. வேறொன்றையும் அவன் கடைபிடித்தாக வேண்டும். அது என்ன? ஜீவகாருண்ய ஒழுக்கம். மாமிசத்தை தின்று கொண்டு சகலவிதமான தவறுகளையும் செய்து கொண்டு நான் பிராணாயாமத்தை இப்படி ஏற்றி இறக்கி செய்துவிட்டால் நான் வென்று விடுவேன் என்று கருதினால் நிச்சயம் அவர்கள் தோற்றுத்தான் போவார்கள். இன்றைய சமுதாயத்திலே நாம் கேள்விப்படக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றன. சிலர் பொய்க்குருமார்கள் உருவாகி இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை நாடி வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய உணவை மாற்ற வேண்டிய அவசியமில்லை, ஆடு மாடுகளை வெட்டி அவற்றின் ஊனை எடுத்து உண்ணலாம், என்ன தவறு வேண்டுமானாலும் செய்யலாம், நான் சொல்லிக் கொடுத்த இந்த பிராணாயாமத்தை மாத்திரம் பயின்றால் போதுமானது என்று மடை மாற்றி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி செய்யக்கூடியவர்கள், இவர்களை இப்படி செய்யும்படி தூண்டியவர்கள் இருவருமே தண்டனைக்கு ஆளாவார்கள் என்பதை மறந்திருக்கிறார்கள். வெறுமனே வாசிப்பயிற்சியை செய்துவிட்டால் மாத்திரம் ஒருவன் ஞானத்தை பெற்றுவிட முடியாது. அன்புமயமாக மாற வேண்டும். சகல உயிர்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை பெற வேண்டும். சீவகாருண்ய ஒழுக்கத்தை பேண வேண்டும். நல் ஒழுக்கம், நற்சிந்தனை, நற்பண்புகள் கொண்டவர்களாக மாற வேண்டும். குருமார்களிடத்திலே வைத்திருக்கக்கூடிய விசுவாசம் குறையாதவர்களாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பக்குவத்தை பெற்றிருந்தால் மாத்திரம்தான் ஞானத்தை பெற முடியும். உலகில் சார்ந்திருக்கக்கூடிய மண்ணிலே கிடைக்கக்கூடிய பொருளை தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மானிடர்களே, வான் பொருளை என்றாவது தேடி இருக்கிறீர்களா? வானிலே இருக்கக்கூடிய பரவெளியிலே அண்டவெளியிலே இருக்கக்கூடிய பராபரத்தின் அருளை பெறுவதற்கு என்றாவது முயன்றிருக்கிறீர்களா? பராபரத்தை பெறாத வரையிலும், பராபரத்தின் தத்துவத்திலே இருந்து ஞானத்தை பெறாத வரையிலும் உலகியல் சார்ந்த வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டு ஒழுக்கம் இல்லாதவர்களாக வாழ்ந்திருந்து நீங்கள் வாசியே பயின்றாலும் தோற்றுத்தான் போவீர்கள் என்று எங்கே அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். தூராதி தூரமடி அகப்பேய் தூரமும் இல்லையடி, பாராமற் பாரடியோ அகப்பேய் பாழ்வினை தீரவென்றால். நம்முடைய இந்த உடல் பிறவிக்கு காரணம் கர்மவினைகளே. நல்வினை தீவினை ஆகிய இந்த இரண்டும் தான் நம்முடைய பிறவிகளுக்கு காரணமாகி இருக்கின்றன. ஒரு நல்லதை செய்தால் அந்த நல்லதற்கான பலனை அனுபவிப்பதற்காக பிறந்தாக வேண்டும். ஒரு கெட்டதை செய்தால் கெட்டதற்கான தீய கர்மவினையை அனுபவிப்பதற்காக பிறந்தாக வேண்டும். ஒரு சிறிய ஆசையும் கூட மறுபிறவிக்கு வித்திட்டு விடுகிறது. எனவே ஆசை வயப்படாமல் இதுவரையிலும் நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய இன்ப துன்பங்களை சமமாக பார்த்து இன்பத்திற்காக ஆடிவிடாமலும் துன்பத்திற்காக துவண்டு விடாமலும் எச்சரிக்கையாக பயணிக்க பழக வேண்டும். நல்ல கருத்துக்களை மனத்திலே கொண்டு சத்குருமார்களை கரம் பற்றி அவர்கள் வழிகாட்டியபடியாக பயணிக்க பழக வேண்டும்.
உண்மையிலே ஆராய்ந்து பார்க்கும்போது கர்மவினையை தீர்ப்பதற்காக நான் இவ்வளவு காலம் காத்திருக்க வேண்டும், என்றைக்குத்தான் எனக்கு அவையெல்லாம் கிடைக்கும் என்று மனிதர்கள் ஆளாய் பறப்பது புரிகிறது. இன்னும் எத்தனை தூரம்தான் செல்ல வேண்டும், எப்போதுதான் நமக்கு ஞானம் கிடைக்கும் என்கிற அங்கலாய்ப்பும் ஏற்படத்தான் செய்கிறது. உண்மையிலேயே ஆர்வத்தோடு முறையாக பயிற்சி செய்பவர்களுக்கு இது தூரமான ஒன்று அல்ல, மிகவும் அருகாமையிலேயே இருக்கிறது. சுமைகளாக நினைத்தபடியாக யோக பழக்கத்தை பழகி புலன்கள் சார்ந்த இச்சைகளை விடமாட்டாதபடியாக பயணிக்கக்கூடியவர்களுக்கு இது தூரமாக இருக்கும். மற்றவர்களுக்கு இது தூரம் அல்ல. உண்மை என்னவென்றால், உண்மையான ஆத்ம ஞானத்தை தேடிச் செல்லக்கூடியவர்கள் ஜீவகாருண்யம் பேண வேண்டும், அன்புமயமாக மாற வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு பராபரத்தை சென்றடைவதற்கு தூரம் பெரிதாக இல்லை, மற்றவர்களுக்கு தூரம் அதிகம்தான். எனவே எது தூரம் எது தூரம் இல்லை என்பது நம்முடைய செயல்பாட்டை பொறுத்திருக்கிறது. மனப்பக்குவம் பெற்றால் இது தூரம் அல்ல, அருகாமையிலேயே இருக்கிறது. மனப்பக்குவம் பெறாத போது தூரமாகவே இருக்கிறது. இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். சரியாக முறையாக யோகம் பயின்று சத்குருமார்களின் வழிகாட்டுதலை சிரமேற்கொண்டு நடந்தால் பாழ்வினைகள் தீரும், தூராதி தூரத்தில் இருக்கக்கூடிய பராபரத்தை சென்று சேர முடியும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அகப்பேய்ச்சித்தர் நமக்கு சொல்லுகிறார். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.